ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபிரேயர் 12:1, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையாக ஓடக்கடவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கிட்ட தியானிக்கலாமா? லோவிசா தன்னுடைய குடும்பத்தின் காரியங்களையும் மற்ற குடும்பத்தின் காரியங்களையும் ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருப்பாள். இதனால் அடிக்கடி குடும்பத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். தன்னோட கணவர்கிட்ட எப்படி எதிர்பார்ப்பா அப்படின்னா, மற்றவர்கள் எப்படியெல்லாம் நேசிக்கிறாங்க, எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க, எவ்வளவு அழகான ஒரு உபசரிப்போடு இருக்கிறாங்க, எவ்வளோ வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறாங்க, அதே மாதிரி என்னுடைய கணவரும் இருக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தா. இதனால் அவளுடைய குடும்பமே பெரிய ஒரு கஷ்டத்திற்குள்ளே தள்ளப்பட்டுச்சு. அப்போ அவளுடைய கணவர் சொன்னாங்க, முதல்ல பறக்கிறத நிறுத்திட்டு ஒழுங்காக காலை பூமியில் வச்சு நடக்கணும், இல்லாட்டின்னா தட்டு தடுமாறி கீழே விழ வேண்டிதான்னு சொன்னாங்க. ஆனால் லோவிசாக்கு எதுவுமே புரியலை. இப்படி பல நாட்கள் உருண்டு போய்கிட்டே இருந்தது. குழந்தைகளும் பிறந்தாங்க. குழந்தைகளையும் மற்ற குழந்தைகளோடு ஒப்பிட்டு பார்த்தா அந்த குழந்தைங்கள்லாம் எவ்வளவு அருமையாக இருக்கிறாங்க, ஆனால் நம்ம குழந்தைங்க இந்த மாதிரி குறும்புத்தனம் பண்ணுறதுலையும் சேட்டை பண்ணுறதுல மட்டும்தான் இருக்குதே தவிர படிப்பில் ஒன்றுமே இல்லை. மற்றவங்கெல்லாம் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு குழந்தைகளையும் எல்லாரோட ஒப்பிட்டு பார்த்தாங்க. இதனால் குழந்தைகள் மத்தியிலையும் அவளுக்கு நிம்மதி இல்லாதபடிக்கு இருந்துச்சு. இப்படி தன்னுடைய காலம் எதை நோக்கி போயிட்டுருக்கிறதுனே தெரியாதபடிக்கு அவளுடைய கண்கள் மற்றவர்களையே பார்த்து கொண்டிருந்தது. திரும்ப அவளுடைய கணவர் சொன்னாங்க, நீ பறக்கிறத பார்த்துட்டு நடக்கிற நீ பொறாமப்படக்கூடாது. ஏன்னா ஆகாய விமானத்தில் எல்லாரும் பறக்க முடியாது, ஆனால் பூமியில் எல்லாராலையும் நடக்க முடியும். அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. ஆனாலும் லோவிசாலுக்கு தன்னுடைய இருதயத்தில் இல்லை, இதெல்லாம் கிடையாது, எனக்கு இந்த மாதிரி இருக்கணும். எல்லாரும் கார் வாங்கி அழகான படிக்க அவங்க வீடையும் கட்டி வாழ்ந்து கொண்டு இருக்காங்க, எனக்கு அந்த மாதிரியான வசதி வாய்ப்புகள் வரலையேன்னு சொல்லி ஏக்கத்தோட தன்னுடைய கணவர்கிட்ட எப்படினாலும் எனக்கு உடனே கார் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. என்ன நீ மற்றவங்களை பார்த்துட்டு இது வேணும் அது வேணும்னு சொல்கிற, நம்ம தகுதிக்கு எதுவோ அதைத்தான் செய்ய முடியும்னு சொன்னாங்க. ஆனால் லோவிசா கண்டிப்பாக வேணும்னு சொல்லி அவளுடைய நகைகளையும் எடுத்து அடகு வச்சு ஒரு காரை வாங்கினாங்க. அது கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இந்த காரு மற்றவங்க காரை விட ரொம்ப எளிமையாக இருக்குது, இதனால் எனக்கு அசௌகரியமாக இருக்குது, மற்றவங்க முன்னிலையில் என்னால் ஃப்ரீயாக பேசக்கூட முடியல, என்னோட தகுதி இல்லாதையோ அப்படின்னு எனக்குள்ளேயே நான் நம்பிக்கை இழந்து போயிட்டுருக்கிறேன்னு சொன்னான். அப்போ அவளுடைய கணவர் சொன்னாங்க, இங்கே பாரு, இந்த ஒரு கார் வாங்குறதுக்கே உன் நகை ஃபுல்லாக போயிடுச்சு, இனிமேல் என்கிட்ட என்ன இருக்குது, இதை வச்சுக்கிட்டு நம்ம கர்த்தர் கொடுத்துற ஆசீர்வாதத்தை நாம் முழுசாக அனுபவிக்க முடியாமல் கஷ்டப்படுறது உனக்கு தெரியலையான்னு கேட்டாங்க. லோவிசா சொன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப அழகான வசதி வாய்ப்புகளோட நல்ல பெரிய கார் வேணும்னு சொன்னான். அப்போ அவங்க அம்மா இப்படி இருக்கிறாங்களேன்னு தன்னுடைய குழந்தைங்களுக்கும் வேதனை அளிச்சிச்சு. இப்படி அவளுடைய காரியங்கள் மற்றவர்களை பார்த்து பொறாமப்பட்டு அப்படி மாறிடணும் இப்படி மாறிடணும்னு தன்னுடைய ஆசைகளையே குமிச்சு வச்சு பெரிய கடனுக்குள்ளே தள்ளப்பட்டாங்க. ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஆனால் லோவிசாக்கு எந்த வருத்தமுமே இல்லை. ஏன்னா எனக்கு மற்றவங்கள மாதிரி எல்லாமே கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது யார்கிட்டலாம் கடன் வாங்கினாங்களோ என்னெல்லாம் லோன் போட்டாங்களோ எல்லாரும் வந்து தொண்டையை நெரிச்சாங்க. அப்போதான் லோவிசாக்கு புரிஞ்சிச்சு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு. நாம் எப்படி பறக்கிறத பார்த்துட்டு நடக்கிற நாம் பொறுமையாக பொறாமப்படாமல் இருந்திருந்தா இந்த மாதிரியான கஷ்டம் வந்திருக்காதுன்னு சொல்லி ரொம்பவே கஷ்டத்தோட திரும்பியும் ஏழ்மையான நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. எல்லாவற்றையும் அவங்க ஜப்தி பண்ணி எல்லாமே அது கவர்மெண்ட்டுக்கு சொந்தம்னு சொல்கிற அளவுக்கு மாறி போயிடுச்சு. இப்போது லோவிசாக்கு புரிஞ்சிச்சு, நாம் நடக்கிறத தான் கர்த்தருக்கு பிரியம்னா நல்ல விதமாக நடப்போம், மேலே பார்த்து நாம் திரும்பியும் கீழே சரிஞ்சு விழுந்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாவற்றையும் சேகரிக்கிறதுக்கு பழகிக்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் நாமளும் நமக்கு கர்த்தர் என்ன வாழ்க்கையை நியமிச்சிருக்கிறாரோ, எந்த ஓட்டத்தில் நம்மளை நியமித்து வைத்திருக்கிறாரோ அதில் பொறுமையாக ஓடணும்னா கண்டிப்பாக பறக்கிறவங்கள பார்த்து நடக்கிற நாம பொறாமப்பட மாட்டோம். கர்த்தர் இதில் நம்மளை மேன்மையாகவும் ஆசீர்வாதமும் வச்சிருக்காருன்னு சொல்லி போதும் அப்படிங்கிற ஒரு மனது கண்டிப்பாக வரும். எப்பொழுதுமே கர்த்தருக்குள்ளே நிலைத்து நிற்கிறதற்கு பொறுமையான ஒரு ஓட்டமே சிறப்பானது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.